ஹாய்ங்க, சக்கரவள்ளி கிழங்குல நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் சக்கரவள்ளி கிழங்குல ஸ்டஃப்டு சப்பாத்தி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது. ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கும் சக்கரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான சப்பாத்தி தான் செய்ய போகிறோம். இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். என் குழந்தைங்களாம் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி சப்பாத்தி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வழக்கம் போல் இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கும் போது உப்பு வந்து நீங்கள் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. அதுவுமே அடியில் தண்ணி ஊற்றுவோம் இல்லையா, ஸோ அதில் கல்லுப்பு போட்டுட்டு நீங்கள் அப்படியே வேக வச்சிங்க அப்படின்னா நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். ஸோ ஸ்டஃப்டு சப்பாத்தி சக்கரவள்ளி கிழங்கு வச்சு எப்படி செய்கிறது அப்படிங்கிறதுக்கான லிங்க்குமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதையுமே மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதுவுமே சூப்பராக இருக்கும் அண்ட் செய்கிறதுமே ரொம்ப ஈஸி தான். ஸோ இப்போ நம்ம இந்த கிழங்கு வந்து எடுத்து வச்சிடலாம். நார்மலாக நம்ம வந்து இப்படி கொடுத்தோம் அப்படின்னா ஒரு சில குழந்தைங்க வந்து சாப்பிடாதுங்க, பிடிக்கல அப்படின்ட்டு. ஸோ சப்பாத்தியில் தோசையில் இந்த மாதிரிலாம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வந்து விரும்பி சாப்பிட்ருவாங்க. நம்ம சொன்னால் தான் தெரியும் அவங்களுக்கு. ஸோ இப்போ தோலெல்லாம் உரித்து எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு நம்ம வந்து இது நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து கோதுமை மாவு எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நம்ம வேக வச்சுருக்கோம்ல சக்கரவள்ளி கிழங்கு, அதை வந்து உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு, ஏன்னா கிழங்குலேயுமே உப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த மாவுக்கு ஏற்ற மாதிரி லைட்டாக உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லையா, அந்த பக்குவத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துருங்க. நீங்கள் அதில் தண்ணிக்கு பதிலாக காய்ச்சி ஆற வச்ச பால் இருந்தது அப்படின்னா பாலுமே சேர்த்துக்கலாம். ஸோ பால் சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப நேரம் வரைக்கும் சப்பாத்தி வந்து அந்த சாஃப்ட்னஸ் அப்படியே இருக்கும். ஸோ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவு வந்து ரொம்ப டைட்டாக பிசையக்கூடாது, கொஞ்சம் லூஸாக இருந்தால் தான் சாஃப்ட்னஸ் நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா? இதை அப்படியே ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுருங்க. இப்போது நம்ம வந்து சப்பாத்தியை தேய்ச்சிக்க வேண்டியதான். நீங்கள் குட்டி குட்டி பாலாக எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நல்லா அப்படியே சப்பாத்தி மாதிரி திரட்டிட்டு நீங்கள் நார்மலாக தோசைக்கல்லில் போட்டு எடுத்துட வேண்டியதான். என்னடா தரையில் வச்சு பண்ணுறல அப்படிங்காதீங்க. யூஸ்வலாக கவுண்டர் டாப்பில் வச்சு தான் எல்லாருமே செய்வோம். ஸோ அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஸோ நல்லா ரெண்டு பக்கமும் தேய்ச்சிக்கோங்க. அவ்வளோதான். நல்லா அப்படியே உப்பி வருது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மேலால் நெய் விட்டுக்கோங்க. அவ்வளோதான். சூப்பரான சக்கரவள்ளி கிழங்கு சப்பாத்தி ரெடி. ஸோ இதே மாதிரி மீதி இருக்க எல்லா சப்பாத்தியுமே நம்ம வந்து போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
பாருங்கள், அப்படியே எப்படி உப்பி வருதுன்னு பார்த்தீங்களா? ஸோ சப்பாத்தி மாவு நீங்கள் பிசைறீங்க அப்படின்னா எப்போவுமே கொஞ்சம் லூஸாக தான் பிசையணும். பூரிக்கு மட்டும் டைட்டாக பிசையணும். ஸோ இந்த ரெண்டு டிப்பை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா சப்பாத்தி போட தெரியாதவங்க கூட ஈஸியாக போட்டுடலாம். அவ்வளோதான். பார்த்தீங்களா, லைட்டாக நம்ம அப்படியே பிச்சு எடுக்கும் போதே சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இதுக்கு நிறைய பேர்த்தோட காம்பினேஷன் என்னவாக இருக்குது அப்படின்னா எனக்கு தேங்காய் சட்னி தான். அதுவும் இந்த மல்லிகைப்பூ சட்னி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இதோட வீடியோ வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். ரொம்ப சிம்பிள், சூப்பராக இருக்கும். அது சப்பாத்திக்கும் இந்த மல்லிகைப்பூ சட்னிக்கும் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா சொல்கிறதுக்கு வார்த்தையில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டுக்கிட்டே அடுத்த சப்பாத்தி சுட்டு எடுத்துடலாம். Thank you.